வணக்கம். கதை சொல்லி நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. என்னையே நானறியேன் என்னும் 7வது அங்கத்துடன் இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். இதற்கு முன்னுள்ள அங்கங்களை நீங்கள் கேட்பதாக இருந்தால் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே அதுக்குரிய லிங்க் நான் தந்திருக்கிறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி மற்ற அங்கங்கள், இதற்கு முந்தைய அங்கங்களை நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். வரன் விளையாடும் பருவத்தை அடைந்து விட்டான். அவனுக்கோ வீட்டிலே இருப்பது பிடிக்கவில்லை. தன்னுடைய நண்பர்களை அழைத்து அல்லது தாயை கரைச்சல் கொடுத்து விளையாட்டு மைதானத்துக்கு போய் விளையாடுவது அவனுடைய குறிக்கோளாக இருக்கும் எந்த நேரமும். ஆனால் வரதேவிக்கோ உடல்நிலை பாதிக்கப்படுகின்றது. இலங்கை சென்ற கரணோ சிறைச்சாலையிலே அடைபட்டு கிடக்கின்றான். அதன் பின் அவனுக்கு என்ன நடந்தது எதுவுமே வரதேவியால் அறிய முடியாமல் போகின்றது. இப்போது மயூரன் என்னும் நண்பனுடன் விளையாடுவதற்காக தன்னுடைய வீட்டிற்கு மயூரனை அழைத்திருந்தார் வரன். அந்த மயூரனை அழைத்து செல்வதற்காக மயூரனுடைய தந்தை வரதேவி வீட்டுக்கு வருகின்றார். இத்துடன் தான் அந்த இறுதி அங்கம் முடிவடைந்தது. இன்று மீண்டும் தொடர்கின்றேன். வரதேவி மயூரனின் தந்தையிடம் கேட்கின்றார், நீங்கள் இந்த ஸ்டட்டுக்கு புதிதா என்று கேட்கின்றார். ஆம், 2 கிழமைதான் வீடு மாறி வந்தோம். உங்கள் மகனுடன் தான் மயூரன் படிக்கின்றார் என்று அவர் விடை சொல்லுகின்றார். உள்ளுக்கு வந்து ஒரு டீ குடிச்சிட்டு போங்களேன், மயூரனின் அம்மா பற்றி கேட்க வேணும் போல இருந்தது என்றார். சரி என்றவர் உள்ளே வந்து அமர்ந்தார். தேநீரை அருந்தியபடி, பிள்ளை சொன்னது அம்மா சாமிட்ட போயிட்டா என்று கேட்க கஷ்டமா இருந்தது. என்ன நடந்தது? இறந்து நீண்ட நாள்கள் ஆயிட்டே, ஏதாவது வருத்தமா இருந்ததா என்றெல்லாம் வினாவுகின்றாள். வருத்தமா? அப்படி என்றால் தான் மனமாறி இருக்குமே. தற்கொலை அல்லவா செய்துட்டா? இறந்து 6 மாதங்கள் ஆகிவிட்டன. அதுதான் அந்த ஸ்டட்டில் இருந்து இடம் மாறி இங்கே வந்துட்டேன். அங்கே இருந்தா எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும். எனக்கு அவ மனைவியாக கிடைச்சது நான் செய்த புண்ணியம். அவவை நான் இழந்தது நான் செய்த பாவம். ஏன் அப்படி என்ன நடந்தது? ஒரு நாள் மயூரனுடன் வோல்வோத்தண்ட கடைக்கு போன நாங்கள் சாமான்கள் வாங்கிட்டு வருவதற்கு போன போது காசை கட்டிட்டு வீட்டுக்கு திரும்ப வாசலுக்கு வந்தபோது வாசலில் இருந்த அலாரம் அடிச்சிருக்குது. அதனால இவவை கொண்டு போய் டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவட அடுத்த பேக்குக்குள்ள ஒரு விளையாட்டு சாமான் காசு கட்டாமல் இருந்திருக்குது. அதனால் அவ பிடிச்சு வச்சு கொண்டு எனக்கு டெலிஃபோன் அடித்தாங்க. நான் போய்த்தான் தண்டனை பணம் கட்டி அவ கூட்டி வந்தேன். அது அந்த மயூரன் தான் இவக்கு தெரியாமல் பைக்குள்ள போட்டிருக்கிறான். பிள்ளைக்கு அம்மா காசு கட்ட வேணும் என்ற விஷயமெல்லாம் தெரியாது. அந்த விளையாட்டு சாமான் வாங்க வேணும் போல இருந்திருக்குது. எடுத்து இவட பேக்குள்ள போட்டுட்டான்.
ஆனால் அவக்கு தான் களவெடுத்ததாக நினைத்து விட்டார்கள் என்று மன வருத்தத்துடன் ஒன்றுமே பேசாம வந்தவ திடீரென்று பல்கனுக்கு ஏறி அந்த பல்கனில இருந்து அப்படியே கீழே பாஞ்சிட்டா. பாய்ந்ததுதான் உயிர் போயிற்று. ஒரு சின்ன விஷயத்துக்கு வெக்கப்பட்டு எங்களையெல்லாம் விட்டுட்டு போயிட்டா. இந்த சின்ன படியன் செய்ததை அவங்க கூட அதை ஏற்றுக்கொள்ளல, கடவுளும் ஏற்றுக்கொள்ளல. அதுதான் தண்டனையாம அம்மாவை எடுத்துட்டா. எனக்கு உலகமே வெறுத்து போயிற்று. என்ன செய்வது, ஒரு பிள்ளைய பெத்துட்டேன், அவன் புத்திப்படி மட்டும் வாழ வேண்டும் அல்லவா என்று மனைவியின் இறப்பின் வேதனையை மயூரனின் தந்தை விளக்கினார். ஒரு நிமிட குற்ற உணர்வை கட்டுப்படுத்தியிருந்தால் அருமையான இந்த வாழ்வை இழந்திருக்க மாட்டார். இதெல்லாம் சொல்லி வருவதில்லை. சிலர் அப்படித்தான், ஒரு சிறிய அவமானத்தையும் தாங்க மாட்டார்கள். என்ன செய்வது, ஒருவர் இழப்புடன் வாழ்க்கை முடிந்து போவதில்லை. மனிதன் தொடர்ந்து வாழ வேண்டியது அவசியம். இப்படி பல விடயங்கள் இங்கு நடந்திருக்கின்றன. வாழ வேண்டிய வயதிலே வாழ்க்கையை இழந்து உறவுகளை தவிக்க விட்டவர்கள் சம்பவம் இங்கு அநேகமாக நடைபெற்றிருக்கின்றன. இப்படித்தான் இன்னும் ஒரு பெண்ணுக்கு போயிட்டு வருகின்ற போது ஸ்னோவில் சறுக்கி விழுந்து கிடந்திருக்கிறார். இரவு நேரம் வரும் வழியில யாருமே அதை காணவில்லை. இருட்டுக்குள்ள கிடந்ததால உயிர் போயிட்டுது. பிறகுதான் அந்த வழியில போன அவருடைய மைத்துனர் கண்டு கணவனுக்கு அறிவித்து மற்ற விடயங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றன. அவக்கு ஒரே ஒரு மகளே தான் இருந்தது. இப்படி ஏதோ எல்லாம் நடக்குது. நடப்பதுக்கு காரணம் சொல்ல முடியாது. கவலைப்படாதீங்க, இனிமேல் நடப்பவை உங்களுக்கு நல்லவையாகத்தான் அமையும் என்று நம்பிக்கை வையுங்கள். அடிக்கடி மயூரனை வருணுடன் விளையாட விடுங்கள், அவருக்கு பொழுது போகும். என்னால் இயன்ற உதவிகளை உங்கள் இருவருக்கும் நான் செய்கிறேன் என்று புனிதனை ஆறுதல் படுத்தினாள் வரதேவி. வரதேவி கூறிய வார்த்தைகள் புனிதனுக்கு தைரியத்தை கொடுத்தது. பின் தந்தையும் மகனும் விடை பெற வரதேவி வரனை படுக்கைக்கு அழைத்துச் சென்றாள். இன்றைய பொழுது நடந்தவைகளை மீட்டி பார்த்தாள். எனக்கு ஏதாவது நடந்துவிட்டால் வரனினுடைய நிலை என்ன? தந்தையும் இல்லாத நிலையில் பிள்ளை என்ன செய்வான்? இதை நினைக்கின்ற போது வரதேவிக்கு தூக்கமே வரவில்லை. இன்று எனக்கு என்ன நடந்தது? இரத்த வாந்தி எடுக்கும் அளவுக்கு என்ன நோயாக இருக்கும்? நிச்சயமாக ஏதோ பிரச்சனை இருக்கிறது. அதற்கிடையில் வரனை யாருடைய கையிலேயாவது ஒப்படைக்க வேண்டும். எதற்கும் எடுத்த டெஸ்ட் முடிவுகள் வரட்டும் பார்ப்போம் என்று சிந்தித்த வண்ணம் அப்படியே தூங்கிவிட்டாள்.
கண் விழித்த போது தாங்க முடியாத வயிற்றை வலித்தது. வரன் பிறந்த போது கூட இப்படி ஒரு நோவை அவள் அனுபவிக்கவில்லை. எழுந்து குளியலறைக்குள் ஓடிச் சென்றாள். உணவு செரித்து மலமாவதுதான் இயற்கை. அது மயிராவது இயற்கையா? அந்த மாயம்தான் என்ன? கத்தை கத்தையாய் உடல் வெளியேற்றிய மயிர்குவியல் கண்டு மலைத்து போனாள். மலத்துடன் இணைந்தே மயிர்குவியல் சிக்கி கிடந்தது. இவ்வளவும் எங்கே இருந்து வருகிறது? அவளுக்கு புரியவில்லை. திகைத்து போனாள். எனக்கு என்ன நடக்கிறது? அலறினாள், துடித்தாள். நேரத்துக்கு நேரம் புத்தியில் தடுமாற்றம் புரியாதவளாய் உடலுள் ஏற்படுகின்ற உள் உணர்வுகளை புரியாது தவித்தாள். ஆயிரக்கணக்கான ஊசிகளால் 1000 பேர் சேர்ந்து உடலிலே குத்தி எடுப்பது போன்ற ஒரு வலி உடலிலே தோன்றி தோன்றி மறைந்தது. மனத்துக்குள் ஏதோ அறுத்தெடுப்பது போல வேதனை ஆட்டியது. நேற்று நடந்தது என்ன என்று இன்று புரியவில்லை. இன்றைய நிகழ்வுகளை எண்ணி பார்க்க மனம் இடந்தரவில்லை. குளியலறையை விட்டு வெளியே வந்தாள். வீடு, வீட்டிலுள்ள பொருள்கள் அனைத்தும் தன்னை துரத்துவது போல அவள் கண்களுக்கு தெரிந்தன. கைகளால் விரட்டினாள். மனத்துக்குள் ஒரு குரூரம் ஒன்று தாண்டவமாடியது. பறிபோன பாடசாலை மூளைக்குள் மாறாட்டத்தை ஏற்படுத்தியது. விட்டுப்போன கணவன் சில்லறையாய் செய்து போன செயல்கள் ஒவ்வொன்றும் ஆடை களைந்து நிற்பது போல் அவமானத்தை தந்தது. தனிமை அரக்கன் பக்கத்திலே நின்று பயமுறுத்துவது போல இருந்தது. அமைதியான சூழல் மயான அமைதியை தந்தது. சுற்றுமுற்றும் தலையை அசைத்து அசைத்து பார்த்தாள். அவள் கண்கள் இரண்டும் அளவுக்கு அதிகமாக விரிந்தன. சுவரின் ஒரு புள்ளியை வெறித்து பார்த்தாள். அவள் உள்ளே இருந்து ஒரு பெண் எழுந்து வந்தாள். இரண்டு கைகளையும் மேலே உயர்த்தினாள். உடல் இறுக்கமானது. அவள் அவளாக இல்லை. வாயை திறந்தாள். வழமைக்கு மாறான இடி முழக்கம் போன்ற குரலிலே கர்ச்சித்தாள். அவளுக்குள்ளே இருந்து எழுந்து வந்த பெண் இப்போது தன் நடவடிக்கைகளை ஆற்றத் தொடங்கினாள். நோய் வந்தால் கட்டிலை அணைப்பார்கள் நோயாளிகள். கட்டிலை உடைப்பார்களா? வீட்டு தளபாடங்கள் அவள் கைப்பட்டு சுக்கு நூறாயின. அனைத்தையும் இரு கரங்களால் அடித்து நொறுக்கி ஆண் வலுவோடு வீட்டின் வெளிப்பகுதியிலே அடுக்கிவிட்டாள். ஒரு பெண்ணால் இப்படி முடியுமா? பெண்ணின் மறுபக்கம் அசுரவேகத்தில் தொழிற்படும் என்பதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டல்லவா? மனிதர்கள் எல்லோருக்குள்ளேயும் ஒரு மனிதன் ஒளிந்து கொண்டிருப்பான். உறங்கிக் கொண்டிருக்கும் அவனை தட்டி எழுப்பிவிட்டால் தன்னுடைய தலையை தாராளமாக காட்டத் தொடங்கி விடுவான். அவ்வாறே தட்டி எழுப்பப்பட்ட பெண் தன் வேலையை முடித்து மீண்டும் உறக்கம் கொண்டாள். இங்கு ஆண் வலிமை என்ன, பெண் வலிமை என்ன, எல்லாம் உடலின் உள்ளே இருந்துதான் வெளிவருகின்றன. இப்போது வரதேவி தரையிலே சுவரிலே சாய்ந்த வண்ணம் அமைதியாக அமர்ந்தாள். மீண்டும் அவளுக்குள் இருந்து எழுந்து வந்தவள் அடங்கிவிட்டாள். சிறிது நேரம் அமைதியை அணைத்து கொண்டாள். அடங்கி ஒடுங்கி கைகள் இரண்டினாலும் கால்கள் இரண்டையும் அணைத்தபடி தரையிலே சரிந்து விட்டாள். சங்காரம் நடக்குது வீட்டுக்குள்ளே, சஞ்சலம் தெரியுது மனத்துக்குள்ளே. வஞ்சனை புரிந்தது வேதவனோ, மிஞ்சிய வாழ்வது வேதனையோ. வீட்டுக்குள்ளே நடந்த பிரளயம் அடங்கி ஓய்ந்தது. எந்தவித சத்தமும் இல்லை. அமைதி கண்ட வீட்டு நிலைமையை உணர்ந்த வரன் கட்டிலை விட்டு மெல்ல அடியெடுத்து வைத்தான். சுற்றுமுற்றும் பார்த்த வண்ணம் பூனை போல பதுங்கி பதுங்கி வரவேற்பு அறை கதவை நாடினான். கதவினூடாக மெல்ல மெல்ல பார்த்தான். அமைதியாக படுத்து கொண்டிருந்த அம்மாவை கண்டான். இரண்டு கைகளாலும் தன்னுடைய வாயை பொத்தியபடி மீண்டும் கட்டிலில் வந்து அமர்ந்து கொண்டான். பச்சை பாலகனின் நிலைமையானது பாசமுள்ளவர்கள் அனைவர் நெஞ்சையும் நெகிழ வைக்கும். சிறிது நேரம் அப்படியே இருந்திருப்பான். சில மணி பொழுதுகள் கழிந்தன. மெல்ல தன் கண்களை வரதேவி திறந்தாள். புதிய ஒரு உலகத்துக்குள்ளே புகுந்த ஒரு பிள்ளையைப் போல் மனம் தெளிவானது. உடலோ அடித்து போட்டது போல வலி. சுற்றுமுற்றும் பார்த்தாள். அதிர்ச்சி அடைந்தாள். நிலத்திலே கிடக்கும் தன்னுடைய உடலை எழுப்பி நிறுத்தினாள். அலங்கோலமாக கிடந்த அறையை ஒருமுறை நோட்டமிட்டாள். இவையெல்லாம் நானாகவே செய்தேனா? எனக்கு என்ன நடந்தது? மூளையை மந்தமாக்கி அசுரத்தனமாக விளையாடிய தன் உடலை நினைக்க நினைக்க ஆச்சரியமாக இருந்தது. இப்போதுதான் தன் பிள்ளையை நினைத்தாள். வரன், வரன், வரன் என்று அழைத்தபடி மகனின் அறைக்குள்ளே நுழைந்தாள். மெல்ல தன்னுடைய அறை திறக்கப்படும் சத்தம் கேட்டது. தாயை கண்ட சேய் ஒரு புறம் ஒதுங்கியது. அச்சத்தில் உடலை ஒடுக்கினான். கிட்டே வரும் தாயை விலத்தினான். புரிந்துவிட்டது, நன்றாக புரிந்துவிட்டது. தன்னை கண்டு மகன் பயம் கொள்வது அவளுக்கு ஒன்றும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தவில்லை. அவள் கண்கள் குளமாகின.
விதி தேவனுடைய விளையாட்டிலே விளைந்துவிட்ட சோதனைகள் விளக்க முடியாது. கலங்கினாள். அணைக்கும் கையை விலக்குகின்ற மகனை நினைக்க நினைக்க புலம்பினாள். பயப்படாதாய் மகன், அம்மா ஒன்றும் செய்ய மாட்டேன், உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் என்ற செல்லமெல்லா நீயும் என்ன ஒதுக்கிடாதே கண்ணே, உன்னை விட்டா எனக்கு ஆர் இருக்கிறார்கள் செல்லம், என்ற ஒரே ஆதரவு நீதானே, வாடா செல்லம் என்று அவனை அழைத்தாள். அவன் வரவில்லை. அணைக்கப் போகும் அவள் கைகளை விட்டு ஓடினான். வரதேவி தலையிலே கை வைத்து அமர்ந்து விட்டாள். ஐயோ! கண்ணீர் வற்றும் வரை அழுது தீர்த்தாள். புத்தி தடுமாறிய நிலையிலும் அதிவிசேட புத்தி அவளுக்கு தொழிற்பட்டது. தொலைபேசியை எடுத்தாள். எண்கள் தட்டப்பட்டன. உடனே ஒருக்கா வர முடியுமா? தயவு செய்து மறுப்பு சொல்லாமல் வருவீங்களா? கெஞ்சலில் வேண்டுதல் பலித்தது. தன் எண்ணங்கள் செயல்கள் அனைத்தையும் தன் மனதுக்கு இணைந்த இரண்டு மாணவர்களை அழைத்து விளக்கினாள். ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற தன்னுடைய திருவிளையாடல்களை திரை விமர்சனையாக அவர்களுக்கு கூறினாள். எனக்கு புரியவில்லை, எதிர்காலம் எப்படியாகும் என்று எனக்கு விளங்கவில்லை. ஏதோ ஏதோ எல்லாம் செய்கிறேன், என்னென்று செய்து முடிஞ்சதுக்கு பிறகுதான் விளங்குது. என்னையே நான் அறியாது இருப்பதனால் எந்த பிள்ளைக்கு ஏதாவது நடந்துடுமோ என்று எனக்கு பயமா இருக்கு. இப்பவே ஏதாவது செய்ய வேணும், இல்லாட்டால் பிறகு கவலைப்படுறதுல பிரயோசனம் இல்லை. உடலில் உள்ளத்தில் இருக்கிற தென்பெல்லாம் கரைஞ்சு போன மாதிரி தெரியுது. ஆனால் நினைக்க முடியாத வேலையெல்லாம் செய்து நான் முடிக்கிறேன். உங்கள்கிட்ட வேண்டி கேட்கிறேன், என்ற பிள்ளைய இந்த வீட்டுக்காரர்கிட்ட ஒப்படைச்சு விடுவீங்களா? அவர் அவனை வளர்க்கறதுக்கு ஏதாவது செய்வார். ப்ளீஸ் இந்த உதவியை செய்வீங்களா? அவளுடைய வேண்டுதலின் பேரிலே வீட்டுக்கு சொந்தக்காரன் அழைக்கப்பட்டார். அவரிடம் விவரமாக அனைத்தையும் அவள் மாணவர்கள் ஜெர்மனி மொழியில் விளக்கினார்கள். அவரும் அவதானமாக அனைத்தையும் கேட்டார். பின் பிள்ளைகள் பராமரிக்கும் அலுவலகத்துடன் ஜூகன்டாம்பில் தொடர்பு கொண்டார். அங்கு வரனை கொண்டு சேர்ப்பதற்கான ஒழுங்குகளை மேற்கொண்டார். அவர்களும் பிள்ளையை அழைத்து செல்வதற்காக வீட்டிற்கு வந்தார்கள். எனது மகனை அங்கு விட்டு வளர்ப்பதை நான் விரும்பவில்லை. தயவு செய்து யாராவது நல்ல குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கும்படி சொல்லுங்களேன். நான் திரும்பி வந்தவுடன் வரன் என்னிடம் வந்துவிட வேண்டும். அவர்கள் பிறகு பிள்ளை எனக்கு தரமாட்டார்கள் என்று தனது மாணவர்களிடம் முறையிட்டாள். வீட்டிலே பிள்ளைகளை பெற்றோர் அடித்தால் அல்லது பிள்ளைகள் சத்துக்குறைவானவர்கள் என்று கண்டால், பாடசாலைக்கு ஒழுங்காக பிள்ளைகளை அனுப்பாது விட்டால், பிள்ளைகளின் சுதந்திரத்தை பெற்றோர் வலுக்கட்டாயமாக தடுத்தால், பராமரிப்பு அலுவலகமாகிய ஜூகண்ட் ஆம்ட் பிள்ளையை பறிமுதல் செய்து கொள்ளும்.
இவ்வாறுதான் வரதேவி அறிந்த ஒரு பெண் நோயாளியாக காணப்பட்டால் அவளால் தனியே பிள்ளையை வளர்க்க முடியாது என அறிந்த அலுவலகம் அந்த பிள்ளையை பொறுப்பெடுத்துக் கொண்டது. ஓரளவுக்கு சுகமாகிய பெண் தன் பிள்ளையை தன்னிடம் ஒப்படைக்கும்படி வாதாடி இருக்கிறாள். ஆனால் அவர்கள் அந்த பிள்ளையை தாயிடம் கொடுக்கவில்லை. நீ பூரணமாக குணமாகிய பின்னேயே பிள்ளையை உன்னிடம் ஒப்படைப்போம் என்று அவர்கள் மறுத்துவிட்டார்கள். தனிமை என் நோயை மீதப்படுத்துகின்றது. என் பிள்ளை என்னுடன் இருந்தால் என் நோய் பாதி குணமாகிவிடும் என்று அவள் கூறிய போது, உன்னுடைய நோய் தீர்ப்பதற்கு பிள்ளையை நீ பயன்படுத்துகின்றாயா? அப்படி செய்ய முடியாது. நன்றாக குணமாகிய பின் உன்னிடம் ஒப்படைக்கின்றோம் என்று மறுத்துவிட்டார்கள். இந்த உண்மையை அறிந்த வரதேவி வரனை தனியாக யாரிடமாவது விட்டு வளர்க்கும்படி கேட்டுக்கொண்டார். அவளுடைய விருப்பத்தை அவளுடைய மாணவர்கள் விளக்கிச் சொன்னார்கள். உடன்பட்ட அவர்கள் சரியான குடும்பம் கிடைக்கும் வரை தாம் பொறுப்பேற்பதாக சொல்லி வரனை அழைத்துச் சென்றார்கள். தாயை பிரிகிறது சேய், குஞ்சொன்று அஞ்சி பிரிகிறது தாயை. தாயை பார்த்து பிள்ளை பயப்படும் சம்பவம் எங்கேயாவது நடக்குமா? இங்கு நடந்துவிட்டது. மாற்றான் கைக்கு மாறப்போகும் பிள்ளையை பிரிய முடியாத சோகம் அவளை வாட்ட அவனை கட்டி அணைத்து முத்தமிட துடித்தாள். அவனோ தள்ளி தள்ளி விலகிச் சென்றான். ஒருவாறாக முயற்சி பலிக்க மனதிலே ஏதோ மாற்றம் கண்ட வரன், எப்போ அம்மா என்ன உங்கள்கிட்ட கொண்டு விடுவார்கள்? உங்களுக்கு எப்போ சுகம் வரும்? நான் போகத்தான் வேணுமா? அனாதரவாக பிள்ளை அடுத்தவர் கைகளுக்கு பரிமாறப்படுகிறது. வேதனை. ஆனாலும் பொருத்தமான இடத்திற்கே பிள்ளை செல்கிறது என்று நினைக்கும் போது ஓரளவு மனத்திலே மகிழ்ச்சி கீறலாய் தென்பட, அம்மாவை அடிக்கடி வந்து பார் மகன், இவங்கள் உன்னை நல்லா கவனிப்பார்கள். அம்மா சுயநினைவு இல்லாத நேரம் உன்னை கவனிக்க முடியாமல் போயிடும். அதனால தான் உன்னை இவங்கள்ட்ட விடுறேன். உன்னை நல்லா கவனிப்பாங்க. கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும். பிறகு அம்மாட்ட வரலாம். அம்மா விரைவில் சுகமாகி வீட்டிற்கு வர வேண்டும் என்று நீ சாமியை கும்பிடு. அவர் எல்லாவற்றையும் பார்ப்பார். போயிட்டு வா மகன், போயிட்டு வா மகன் என்று மகனை வழி அனுப்பி வைத்துவிட்டு தேம்பி தேம்பி அழுதாள். ஜெர்மன் மண்ணை தொட்டபோது அவள் பெற்ற மகிழ்ச்சியையும் இன்று தன்னுடைய நிலையையும் நினைக்கின்ற போது அறியாத வாழ்வின் இரகசியங்கள் ஆச்சரியமாக இருந்தது.
இப்பிரபஞ்சம் முழுவதிலும் ஏதோ ஒரு சக்தி பரவி இருக்கின்றது. உலகில் நடக்கின்ற அனைத்து காரியங்களுக்கும் அதுவே ஆதாரம். இது உயிரினங்கள் அனைத்திலுமே காணப்பட்டாலும் மனிதனிடத்தில் தான் அதிகமாக எமக்கு தெரிகின்றது. இதுவே உலக அதிசயம். உலகில் என்ன காரியம் நடந்தாலும் அந்த காரியம் ஏதோ ஒரு காரணத்தாலேயே நடைபெறுகின்றது. விதையிலிருந்து செடி பிறத்தல் போல் எண்ணத்திலிருந்துதான் செயல் பிறக்கிறது. வரதேவி சிந்தனையானது அவள் அறிவிக்கும் அனுபவத்திற்கும் பொருத்தமில்லாததாக இருந்தது. நினைவாற்றல் குறைவானதாக இருந்தது. அர்த்தமற்ற பயம் ஏற்பட்டது. இவையெல்லாம் வரதேவியின் மனநிலையில் ஏற்பட்ட குறைபாடாகவே போற்பட்டது. மௌனமாய் எந்தவித வார்த்தைகளுமின்றி சோபாவின் மேல் சாய்ந்தாள். அனைத்தும் ஒரு திரைப்படம் போல நடந்தேறியது. நொறுக்கப்பட்ட தளபாடங்கள் உயிரிழந்து அழகிழந்து கிடந்தன. தன் செய்கை அவளுக்கு அனைத்தும் வினோதமாகப்பட்டது. உடைத்தது, உடைத்தவற்றை அடக்கி வைத்தது, சோபாவை விட்டு வைத்தது, இவையெல்லாம் ஏனென்று புரியாதவளாய் அமர்ந்திருந்தவளை அவள் மாணவர்கள் இருவரும் அணுகினார்கள். இப்படியே எவ்வளவு நேரத்துக்கு இருக்க போறீங்க டீச்சர்? ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா? இப்போது அவள் உடலும் உள்ளமும் சோர்ந்திருந்தது. எனக்கு யார் இருக்கிறார்? எங்க போக வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? எதுவுமே எனக்கு தெரியவில்லை. நான் ஏன் வாழ வேண்டும் என்றுதான் நான் இப்போது நினைக்கிறேன் என்று விரக்தியுடன் கூறினாள். என்ன டீச்சர், எவ்வளவு தைரியமான நீங்களே இப்படி மனம் வெறுத்து பேசுறீங்கள்? இதெல்லாம் இங்க ஒரு வருத்தமே இல்லை. உங்கள் மகனுக்காகவாவது நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணும். நீங்கள் சுகமாக இருந்தால்தானே வரணும் சந்தோஷமா இருக்க முடியும் என்று பேசிக்கொண்டிருக்கின்ற நேரத்திலே தொலைபேசி அழைப்பு ஒன்று சினுங்கியது. கையிலே அந்த தொலைபேசியை எடுத்த அவளுடைய மாணவி, யாரோ ரகுவாம் டீச்சர், என்ன சொல்ல டீச்சர் என்றாள். இவர் இன்னும் ஜெர்மனிக்கு வரவில்லை என்று சொல்லி டெலிஃபோனை வையுங்கள் என்றாள். அவ்வாறே கூறப்பட்டு டெலிஃபோன் வைக்கப்பட்டது. வரதேவியோ மனத்துக்குள் சிரிக்காமல் சிரித்தவளாய், ஆவீனம் மழை பொழிய இல்லம் வீழ அகத்தடியால் மெய்நோவ அடிமை சாவ மாவீரம் போகுதென்று விதை கொண்டோட வழியிலே கடன்காரர் மறைத்து கொள்ள சாவோலை கொண்டொருவன் எதிரே செல்ல தள்ளவொன்னா விருந்து வர சர்ப்பம் தீண்ட கோவேந்தர் உழுதுண்ட கடமை கேட்க குருக்களோ தட்சணை கொண்டு கொடு என்றாரே என்று ராமச்சந்திர கவிராயர் பாடிய பாடலை பாடினாள். ஏன் டீச்சர் இந்த நேரத்தில் இந்த பாடல் என்றாள் ஒரு மாணவி.
ஒரு நாள் ஒருவன் வீட்டிலே பசு கண்டு போட்டிருக்கிறது. ஆனால் வெளியிலோ மழை பெய்து கொட்டி கொண்டிருக்கிறது. கடுமழை காரணமாக வீடு விழுந்து விடுகிறது. ஆனால் வீட்டில் மனைவிக்கோ சுகயீனம், வேலைக்காரனோ இறந்து போய்விட்டான். மழை பெய்த ஈரத்திலே விதை நெல்லை நட்டுவிடலாம் என்று விதை நெல்லை எடுத்துக்கொண்டு ஓடுகிறார் அவர். அப்போது வழியிலே கடன் கொடுத்தவன் நெல்லை பறித்து விடுகிறான். இந்த வேளையிலே சாவு செய்தி கொண்டு ஒருவர் இவரை பார்க்க வருகிறார். அவர் வரவும் அந்த சமயம் தவிர்க்க முடியாத ஒரு விருந்தினர் எதிரே வருகிறார். அவரை பார்த்தபோது பாம்பு ஒன்று அவரை கடித்து விடுகிறது. இதே நேரம் உழுது உண்பவரிடம் வரி கேட்பார் அரச சபையிலே இருந்து வருகிறார்கள். அதே வேளை குருக்களும் இவர் செய்த காரியத்திற்காக தட்சணை கேட்டு வந்தார். இவ்வாறே ஒரே நேரத்திலே அத்தனை துன்பமும் ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டதாக ராமச்சந்திர கவிராயர் பாடியிருக்கிறார். இப்போது என்னுடைய நிலைமையும் அப்படித்தான், எல்லாம் ஒன்றாக என்னை போட்டு வாட்டுகிறது என்று கூறினார். பாத்தீங்களா டீச்சர், எவ்வளவு கஷ்டங்கள் எல்லா மனிதர்களுக்கும் ஏற்படுகிறது. அது போலதான் உங்களுக்கும். இதை பற்றி அதிகம் யோசிக்காதீர்கள், வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் என்று மாணவர்கள் கூறினார்கள். இங்க பாருங்க, இந்த கொப்பியில கீதாட நம்பர் இருக்குது. ஒரு தரம் நடந்தவற்றையெல்லாம் கீதாட்ட சொல்லிட்டு ஒரு டாக்ஸி பிடித்து என்ன ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் விடுங்கள், பிறகு நடப்பவற்றை பார்ப்போம் என்று கூறிய வரதேவி கொப்பியை தன் மாணவர்களிடம் நீட்டினாள். கீதாவிடம் விவரத்தை கூறி வரதேவியை மனநிலை வைத்தியரிடம் அழைத்து சென்றனர். தொடர்ந்து என்ன நடக்க இருக்கின்றது என்பதை அடுத்த அங்கத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.